மாண்புமிகு அம்மாவுடன் முப்பத்து மூன்று ஆண்டு காலம் நிழலாக தொடர்ந்து பயணித்து வந்த சின்னம்மாவுக்கு துரோகம் இழைப்பது மனிதாபிமானமற்ற செயல் என்று கழக செய்தி தொடர்பாளர் திரு நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். அனைத்து சோதனைகளையும் கடந்து கட்சியை வழிநடத்தும் வல்லமை கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனுக்கு உண்டு என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார்.
ஒரு அசாதாரண சூழல் கழகத்தில் உருவாகி இருக்கிறது. இது போன்ற ஆபத்துகளை எல்லாம் சவால்களை எல்லாம் கடந்துதான் ஒரு தலைமை தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தலைமை துணை பொதுச் செயலர் டிடிவி தினகரன் தலைமை என்று நாங்கள் கருதுகிறோம். லட்சக்கணக்கான தொண்டர்களினுடைய மன உளைச்சல்களுக்கு மருந்திடுகிற வகையில் இன்றைக்கு பிற்பகல் கூடுகின்ற மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் நல்ல முடிவை கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
சார், இந்த இந்த மாதிரி
நேற்று திரு அமைச்சர்கள் தெரிவித்த கருத்து குறித்து உங்களுடைய கருத்து, பல்வேறு விதமான கருத்துக்கள் தெரிவித்து சொல்லியிருக்காங்க.
அமைச்சர்களும் கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்ற வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த கட்சிக்காக ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அம்மாவை நிழலாக தொடர்ந்த சின்னம்மாவனுடைய குடும்பத்தை நிராகரிக்க வேண்டும் என்று அவர்கள் சிறையில் இருக்கிற இந்த நேரத்தில் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முடிவு மனிதாபிமானம் உள்ளவர்களின் நெஞ்சை சுடுகிறது.
யோ என்னப்பா பண்றீங்க?
அதே நேரத்தில் அவர்கள் அப்படி ஒரு முடிவெடுக்க தூண்டப்பட்டார்கள். அப்படி அவர்களுக்கு ஒரு அழுத்தம் யாரோ கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் பணிந்திருக்கிறார். தமிழகம் காலம் காலமாகவே ஒரு தீவாகத்தான் இதுவரைக்கும் இருந்து வந்திருக்கிறது. இது பெரியாரின் பூமி, அண்ணாவின் நந்தவனம், மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தோட்டம், புரட்சித் தலைவியின் அசைக்க முடியாத ஆஸ்பெஸ்டாஸ் கோட்டை.